எண்பத்தொறாவது பாட்டு காமியது அழந்தே இளையதே காமியது அழந்தே இளைய கால படிந்து மடியாதே கா கால படிந்து மடியாதே ஓமிழில் அன்பு மிக ஊறி ஓமிதி

ஏமவெற்பு வெப்பு உயர்ந்த மயில்விரா எம வெர்ப்பு உயர்ந்த மயில்விரா ஏம வெர்ப்பு உயர்ந்த மயில்விரா எம வெர்ப்பு உயர்ந்த மயில்வி பெருமத்தில் அன்பு மிக ஒமிழ்த்தில் அன்பு மிக ஓ

தழுந்தி இளையாதிப்புகள் சுவாமிமலை ஏரக வெப்பு எனும் அற்புதமிக்க சுவாமிமலை பதி என்று அருணகிரியார் போற்றும் ஆறு திருப்பதிகளில் நான்காவதாகும் சிவபெருமானுக்கு உபதேசம் செய்த தலம் ஆதலால் குருகிரி குருமலை என்றும் பெயர் கும்பகோணத்திலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவு கட்டுமலையில் அறுபது படிகள் உள்ளன சுவாமிநாதன் பிரம்மச்சாரியாக கோலத்தில் கிழக்கு நோக்கி காட்சி அளிக்கிறார் கீழே மீனாட்சியம்மை சுந்தரேஸ்வரர் சன்னிதிகள் உள்ளன அருணகிரியார் திரு பாடிய தலம் நாற்பது திருப்புகழ் பாடல்கள் உள்ளன தழுந்து இளையாதே ஆசைப்படும் பொருள்களிலே அழுந்து ஈடுபட்டு மெலியாமல் காலர்கை படிந்து மடியாதே காலதூதர்களின் கையிலே சிக்கி இறந்து போகாமல் ஓம் எழுத்தில் அன்பு மிக ஊரி ஓம் என்னும் பிரணவப் பொருளிலே அன்பு மிகவும் ஊரி ஓவியத்தில் அந்த நான் சித்திரம் போன்ற மௌன நிலையை முடிவை மௌன நிலை ஞான உணர்வை அடைய அருள்வாயே தூமம் ஐக்கணிந்த சுகலீலா நரும் புகை மனம் ஆகிய மலங்களை உடலிலே அணிந்துள்ள சுகலீலை பெருமானே சூரனை கடிந்த கதிர்வேலா சூரியனை சமகரித்த ஒளிவேலனே ஏமவிற்புயர்ந்த மயில் வீரா பொன்மலை போல சிறந்து ஓங்கும் மயிலிலே ஏறும் வீரனே ஏரகத்தமர்ந்த பெருமாளி திருவேரகம் என்னும் சுவாமிமலையிலே வீற்றிருக்கும் பெருமாளி ஓவியத்தில் அந்தம் அருள்வாயே saravana